வர சொல்லு. ஆன் பண்ண தெரியாது, கீழே போடு.
12 மாதம் வாக்குத்தத்தம்.
சென்டரா போ, லோகேஷ் போ, லோகேஷ் சென்டரா போ.
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். 2 நாளாகமம் 32:7.
அது ஸ்டாண்ட் அவ்வளோதானா? இது இது பண்ண முடியாது.
அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2:10. என் கண்களிலிருந்து உனக்கு கிருபை கிடைத்தது. யாத்திராகமம் 33:17. எண்ணி முடியாத அதிசயங்கள் அவர் செய்கிறார். யோபு 9:10. மரண பரியந்தம் நன்மை நடத்துவார். சங்கீதம் 48:16.
அம்மா புஷ்பலி அம்மா, நீங்களும் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க பாரு சகோதரி, அவங்க எல்லாம் போய் சேரில் உட்காருங்க போங்க.
உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு.
நீங்கள் சேரில் உட்காரல, சேர் மடிச்சு வச்சுடுவேன் நான்.
உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு.
உங்களுக்கெல்லாம் கால் வலிக்க போகுது, நான் சேர் போட்டு வச்சா
2 நாளாகமம் 15:7.
சீக்கிரம். இது அப்படியே இந்த வழியை அப்படியே ஏந்து இந்த பக்கம் வா, இல்லைன்னா இப்படி முன்னாடி தெளிவா, முன்னாடி தெளிவா, வழியை விடுங்க, வழியை விடுங்க. டீச்சர் வந்துட்டாங்க பாரு, இப்போ அவங்க சேர்ல உட்காருவாங்க பாரு,
கர்த்தர் என்னை தாங்குகிறார்.
சுந்தரன் டீச்சர் வராங்க பாரு. ஏ ஏக்கா புஷ்பலி அக்கா, உன்னை தானே சொல்லுங்கிறேன், புரியல? உட்கார தெரியாதா? நாய்க்காலில் உட்கார தெரியாது? மைக்கு வச்சுங்கிறது அவளுக்கு ஒரு பிரியம், மைக்கிஸ்ட் வேலையை அவளுக்கு. கரங்களை தட்டுங்க. ஒரு 3 வருஷமாக ஒன்றா சொல்லியிருக்காங்களே, பெரிய விஷயம். ரைட், வேறு யார் வசனம் சொல்கிறது? வசனம் சொல்லுகிறவர்கள். சரி, பாட்டு பாடுறவங்க இருக்கிறீங்களா? சாங் சாங் என்ன லைனாக வராங்க அந்த பொம்பளைங்க? தனித்தனியாக பாடுறது இல்லையா? ஏற்றுங்க அந்த மைக்கெலாம் ஏற்றுங்க.